இன்றைக்கி நம்ம Thinnai Pongal எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். திணை வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் திணைக்கு கால் டம்ளர் பாசிப்பருப்பு போட்டுக்கணும். நான் ரெண்டு டம்ளருக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் தனித்தனியாக வாஷ் பண்ணிக்கலாம். திணையை நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணணும். திணையும் பாசிப்பருப்பும் நல்லா வாஷ் பண்ணின்னு வந்தாச்சு. ஒன்றுக்கு மூணு தண்ணி விடணும். நான் ரெண்டரைக்கு வந்து ஏழரை டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்கேன், அதை விட்டுக்கிறேன். இப்போ அதை திணையை போட்டுக்கலாம். அதில் பாசிப்பருப்பையும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி அஞ்சு விசில் வரட்டும். வந்தோடனே பார்க்கலாம். அஞ்சு சவுண்டு வந்தாச்சு. திணை Thinnai Pongal நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிச்சிடலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அஞ்சாறு முந்திரி எடுத்துக்கோங்க, அது போட்டுக்கலாம். மில்லட்ஸ் எல்லாமே உடம்புக்கு நல்லது. எல்லா மில்லட்ஸ்லேயும் எல்லாம் பொங்கல், தோசை இந்த மாதிரி செய்யலாம். பாயாசம் அதெல்லாம் கூட செய்யலாம். பண்ணி காமிக்கிறேன். இப்போ முந்திரி வறுந்தாச்சு. இப்போ ஜீரா மிளகு பொடி போட்டுக்கலாம். மிளகு வந்து அப்படியே வச்சா குழந்தைங்கள்லாம் ஒதுக்கி வச்சுருவாங்க. அதனால் நான் வந்து எப்பயும் ஜீரா மிளகு பொடி தான் யூஸ் பண்ணுவேன். தேவையான அளவு போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இஞ்சி வந்து தோல் சீவிட்டு துருவி வச்சுருக்கேன். அது ஒரு ஸ்பூன் கிட்டக்க இருக்குது, அதை போட்டுக்கலாம். இஞ்சி டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ தாளிச்சதை கொட்டிடலாம். ஜீரா மிளகு முந்திரி தாளிச்சதை கொட்டியாச்சு. Thinnai Pongal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.